பேசி ஆரம்பிக்கலாம்னு நான் நினைச்சேன். நீங்க கதையை முறையை நடத்தி இருந்தா என்ன? ஏன்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல்பாங்க.
சரி,
முன்னேறி எப்படி போகுதோ பின்னேற அது மாதிரிதான் போகும். போற முன்னேறு கொஞ்சம் குறுக்கு சால் அடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்,
வர்ற பின்னீர் கோணத்தை அடிச்சிருன்னு சொல்லுவாங்க.
புரியுது இல்ல? இப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசணுமா இல்லையா?
சரி இருமா, நீ சொல்றதெல்லாம் மக்களுக்கு தேவையான நல்ல ஒரு கருத்துக்கள் தான். இது எதுக்கு சம்பந்தம் இல்லாம என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க?
சம்பந்தம் இல்லாம உங்களுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த விஷயத்தை.
எனக்கு எதுக்கு நீ சொல்ற?
ஏன்னா நீங்க தானே இந்த இடத்துல முன்னேற மாதிரி, நீங்க சரியா போனா தானே பின்னால வர நான் சரியா வர முடியும்.
நான் சரியாத்தானே போயிட்டு இருக்கேன்.
நீங்க கதையை சரியா நடத்தினா நான் அதுக்கு தகுந்த மாதிரி தானே வருவேன்.
நான் சரியா நடத்தல நீ சொல்லக்கூடாது, சரியா?
ஏன் நான் தான் சொல்லணும், வேற யாரு சொல்லணும்?
நீ எப்படி சொல்லுவ? எப்படி சரியா நடத்தல எப்படி சொல்லுவ?
இருங்க, உன்கிட்ட விவரம் கேட்கணுமான்னு கேட்டீங்கல்ல, நான் விவரம் கேளுங்க சுவாமி நான் சொன்னா சொல்லாம எப்படி நீங்க கதை பாட்டு பாடலாம்?
ஆமா, சொல்லல. சொல்லலைனாலும் கதை பாட்டு பாடுவேன்.
சொன்னாதான் கதை பாட்டு பாடணும், சொல்லாம எப்படி கதை பாட்டு பாடுவீங்க?
ஏன்னு கேக்குறேன். ஹலோ, யார்கிட்ட?
என்கிட்ட அனுமதி கேட்கணுங்க, என்கிட்ட அனுமதி வாங்கணும். கேளுங்க சுவாமின்னு அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கதை பாடல் பாடணும்.
உனக்கிட்ட எதுக்குமா நான் அனுமதி வாங்கினா?
ஏங்க இந்த இடத்தின் தலைவி நான் என்னைய சந்திக்க நீங்க வந்திருக்கீங்க,
இடது தலைவினா அனுமதி வாங்கணுமா?
இது என்னங்க வம்பா இருக்கு? என்கிட்ட விவரம் கேட்கணும்னா அப்ப நான் அனுமதி கொடுத்தா தானே நீங்க
ஏமா நான் அனுமதி வாங்குறதுக்கு நீ எல்லாம் எனக்கு ஆளா? நீ முதல்ல வேலையை பாருமா.
தேவையில்லாம பேசக்கூடாது, சரிங்களா?
நான் என்ன சொல்றேனோ அதுக்கு சரி சாமி கேளுங்க, அதோட நிப்பாட்டிக்க.
இருங்க இருங்க, என்ன ஆளான்னு கேக்குறீங்க நீ?
யாரு கிட்ட அனுமதி வாங்கினா என்ன பேச்சுது?
நான் ஒரு ஆளா இருக்கணும் கண்டதான் நீங்க என்னை சந்திக்க வந்திருக்கீங்க.
அதுக்கு ஒரு நாரதட்ட போய் அனுமதி வாங்கணும்னு சொல்லுவியா நீ?
அப்புறம் நீங்க ஆளான்னு கேக்குறீங்க? இல்ல நான் கேட்கறேன், என்ன ஆளான்னு கேக்குறீங்களே, என்ன ஆளான்னு கேட்கற அளவுக்கு நீங்க என்ன ஆளா? இல்ல நீங்க என்ன பெரிய ஆளா?
வார்த்தை ரொம்ப முக்கியம். ஒரு யாட் ஆளாகனா அடிச்சு பல்லெல்லாம் ஊசி போயிருவேன், சரியா?
இருங்க இருங்க இருங்க, உங்களுக்கு மட்டும் எவ்வளவு கோவம் வருது?
ஒரு நாரத மகரிஷி, ஒரு நாரத மகரிஷியை பார்த்து ஒரு சாதாரண வள்ளி நீ ஆளா கட்டுவியா நீ?
அது மாதிரிதான் எனக்கு இருக்கும்.
நான் கேட்பமா, நீ எப்படி கேட்ப?
என்ன இல்ல என்ன சாதாரண வள்ளினா உங்க வீட்டு வேலைக்காரியா நானு? என்ன சாதாரண வள்ளி அப்படிங்கிறீங்க?
கதையை மறுபடி நீ யாரு முதல்ல?
வள்ளி
இது வரைக்கும் உனக்கு ஏதாவது பேரு பெருமை இருக்கா?
இல்ல இல்ல,
இல்ல இல்ல, நான் வந்து சந்திச்சா தானே பெருமை. அப்ப இது வரைக்கும் எனக்கு சின்ன பிள்ளைதான், சரியா?
நீங்க என்னை சந்திச்சுட்டா உடனே நீங்க பெரிய ஆளா?
உன்னை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் பெரியாத எல்லா வகையிலும் தான்.
சரி, எந்த வகையில் நீங்க பெரிய ஆளு நிரூபிங்க? எல்லா வகையிலும் சொல்லக்கூடாது, பத்தாம் பதிவுல எந்த வகையில நீங்க பெரிய ஆளு ஏத்துக்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லுங்க. நான் இந்த வகையில பெரிய ஆளுமானு.
என்னமா பேச்சு? பாக்குற மக்களுக்கே தெரியும் நாரத மகரிஷி தான் பெரிய ஆளு.
இல்ல,
இனி என்ன புதுசா ஒரு கதையை உருவாக்குவியா?
நாரத மகரிஷி எப்படி நீங்க பெரிய ஆளுன்றீங்க? எனக்கு புரியலையே.
நிரூபிச்சு காட்டிட்டேன்னா
அப்படி எப்படி நிரூபிப்பீங்க?
இந்த கேட்கறது ஒரு பவியமாக கேட்கணும். இந்த சவடால இடுப்புல கை வச்சுக்கிட்டு சவடால இதெல்லாம் என் பேர் கூடாது.
என்ன அது நீங்க கதையை முறையை நடத்திருந்தா அந்த மாதிரி கையை கட்டிக்கிட்டு சொல்லுங்க சுவாமி, நான் கேட்டிருப்பேன்.
அப்படி இல்ல, நான் கூட கொஞ்சம் கொஞ்சம் அடக்கமா இருக்க மாதிரி தான் உன்னை நடவடிக்கை, பாட்டு, சுத்துறது எல்லாம் இருந்துச்சு.
என்னைக்கு கதையை அத்துமீறி நீங்க பேச ஆரம்பிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நானும் பேசுவேன்.
ஆனா அப்படி அப்படி உண்மையில நீ அடக்கமா இல்ல, போல அடக்கமா இருக்க மாதிரி நடிக்க பாத்துருக்க. ஆனா உன் உண்மை சொல்றது வெளியே வந்துருச்சு.
நீங்கள் தான் வந்தா ரொம்ப அமைதி அப்படி பவ்யம் அப்படின்ற மாதிரி நின்னீங்க. இப்ப தெரியுதா உங்க லட்சணம் என்னன்னு, வெளியில வருதா உங்க விஷயம் என்ன?
சரி பாப்போம், மண்டகனம் பண்றது பிரச்சனை இல்லை. ஆனா மண்டகனம் பண்ணா விவரத்துல மண்டகனம் பண்ணணும். உன் விவரம் நான் பாக்குறேன். என்ன கேக்குறீங்க? நீ பெரிய ஆள் எப்படி கேக்குறியே? புராணம் மொத்தம் எத்தனை என்னன்னு தெரியுமா?
18 புராணம், பிரம்ம புராணம்
இதே தெரியுமானா தெரியும், தெரியாது தெரியும்ல.
தெரியும்.
சரி, நீ பெரிய ஆளுதான், நான் ரொம்ப சின்ன ஆளுதான், என்ன நீ அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ எல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி இப்ப இடத்துக்கு நீ வந்துட்ட.
சரி,
சரி வச்சுக்கோ. 18 புராணத்துல எத்தனை புராணத்துல நீ இருக்க?
எந்த புராணத்துல நான் வரல.
எந்த புராணத்துல வரலையா? ஹலோ, நீ நல்லா இருந்துச்சு தம்பி, எதுக்கு குறைச்சிட்டிய?
கெயின் மட்டும் ஏத்திங்க.
அப்படியே கொஞ்சம் ஏத்தி ஏத்தி விடுங்க.
அட இருமா, தத்திரி மட்டும் பேசுவாங்க.
வாய் பூசுங்கட்டா.
இதுல கரண்ட் வச்சு மொத்தமா இது போய் தொலைகிட்டோம். இது இருக்க வரைக்கும் இம்சமா இருந்தேன். ஹலோ எந்த அளவு அதையும் ஏத்தி. புராணம் மொத்தம் 18 புராணத்தை நீ படிக்காம நீ இந்த மேடைக்கு வர முடியாது.
கண்டிப்பா.
ஆனா என் கேள்வி அது கிடையாது.
என்ன?
18 புராணத்துல நீ படிச்சிருக்க, அது உன் திறமையை பொறுத்தது. ஆனா 18 புராணத்துல எத்தனை புராணத்துல வள்ளியுடைய கதை இடம்பெற்றிருக்கிறது?
எந்த புராணத்திலையும் வள்ளியுடைய கதை இது வரைக்கும் இடம் பெறல.
18 புராணத்தை எந்த புராணத்தையும் வரல.
இல்ல.
அப்புறம் எதுக்கு உனக்கு ஒரு சவடான்னு கேட்கிறேன்.
ஏன்?
அது எப்படி சொல்லணும் சுவாமி? 18 புராணத்தை எந்த புராணத்தையும் நான் வரவில்லை சுவாமி அப்படி பேசுறது
சரி, 18 புராணத்துல நான் வராததுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இருக்கே. சரி, 18 புராணத்தை வரல, ஒரு 10 புராணத்துல ஒரு 5, ஒரு 3, அட ஒரு 2, அட கரும ஒரு 1 ஆச்சா?
என்ன இருக்கு? இல்ல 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 இல்ல.
எந்த புராணத்தையும் வரலையாமா?
எந்த புராணத்திலையும் கிடையாது.
வெக்க கேடு. சரி, அதை கூட விட்டு. ஆனால் நீ 18 புராணத்தையும் வரல, அப்ப யாரு வர்றா?
18 புராணத்திலையும் இருக்கக்கூடிய ஒரே ஆளு நாரத மகரிஷி நீங்க.
யாரு?
நாரத மகரிஷி நீங்க.
நான் தானே.
ஆமா.
நீ யாரு? வள்ளி.
ஆமா.
18 புராணத்தை நான் வர்றேன், நீ வர்றியா?
ஆமா. வரல.
அப்ப 18 புராணத்தை வர்ற நான் ஆளா, இல்ல எந்த புராணத்தையும் வராத நீ ஆளா? எனக்கெல்லாம் நீ ஒரு ஆளா? மூக்காந்த பேத்து முடிய பேத்து. சரி, ஏதோ வள்ளி கதைப்படி நடத்துவான் அப்படின்னு நேரம் ஆயிடுச்சுன்னு எவ்வளவு திமிரு உனக்கு?
ஓஹோ, சரி
ஏன் நீ நிரூபிச்சு காட்டு சுவாமி. என்ன 18 வந்து நீங்க வர்றீங்க, ஏன் நான் வர்றேன்? நிரூபிக்க முடியுமா உன்னால?
விடுங்க. 18 புராணத்துல நான் வரல, 18 புராணத்துல நீங்க வர்றீங்க.
இப்ப யார் வரியாது?
அதனால நீங்க பெரிய ஆளா?
யா ஓ,
18 புராணத்துல வந்தா நீங்க பெரிய ஆளா?
அதனால மட்டும் நினைக்கிறியா?
அப்புறம் 7 14 உலகங்கள்.
உலகம் எத்தனை என்னன்னு தெரியுமா?
பூலோகம் பூலோகம்
தெரியுமான்னா தெரியும் தெரியும் சொல்லு.
தெரியும்.
அதை நம்பிதான் பூலோகம் கேட்டன உன்ட்ட. 7 14 லோகம் இருக்கிறது. 14 லோகத்துல எத்தனை லோகத்துக்கு நீ போயிருக்க?
நான் பூலோகத்துக்கு போயிருக்கேன், அங்கதான் இருக்கிறேன்.
பூலோகத்துல இருக்க.
இருக்கேன்.
அப்ப இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க?
அவங்களும் அதே பூலோகத்துலதான் இருக்காங்க.
அதோட திருவாய பொத்து. நீ என்ன பெரிய அதிசயத்திற்கு லோகத்துக்கு போன மாதிரி சொல்ற? இவங்க இருக்கிற அந்த லோகத்துல நீ இருக்க, அதுதான் உன் தகுதி.
ஆமா.
ஆனால் மீதமுள்ள 13 லோகம், மொத்த 14 லோகத்துக்கும் யாரு போவா?
நாரத மகர்ஷி நீங்க போகலாம், முடியாது.
நீ போவியா? அப்ப 14 லோகமும் போற நான் ஆளா, இல்ல எந்த லோகத்தையுமே போகாத நீ ஆளா? எனக்கெல்லாம் நீ ஒரு ஆளா? வாயை புடிச்சு டர்ருன்னு கிழிச்சுட்டு விட்டுருவேன்.
ஓஹோ,
எவ்வளவு சவடா இருந்தா ஒரு நாரத மகரிஷியை பார்த்து நீங்க என்ன பெரிய ஆளான்னு நீ கேப்பா?
இந்த 14 லோகத்துக்கு நீங்க போயிட்டா நீங்க பெரிய ஆளா?
இவ்வளவு ஏமா யுகம் எத்தனை இருக்கு?
4 யுகம் இருக்கு.
என்னன்னு தெரியுமா?
சொல்ல வரைய தெரியும்.
தெரியுமான்னு கேட்டேன், சொல்லு.
கிரேதா திரேதா துவாபரா கலியுகம்.
இந்த மட்டும் மக்களே சொல்லிக்க, திரைதான் தர்றைதான் தர்றைதான் சொல்லிட்டியே. கிரேதாத்துல இருக்கியா?
இல்ல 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 எதுலயுமே இல்ல.
திரேதாயுகத்துல, துவாபரயுகத்துல, ஹரிச்சந்திர மன்னத்துல, ராமாயணத்துல, மகாபாரதம், கந்தபுராணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டல, கொஞ்சமாச்சு வெக்கம் மானம் சூடு சொரணையாச்சு இருக்கா? இல்ல அதுவும் இல்லையா?
உங்களெல்லாம் சந்திச்சா அதெல்லாம் இருக்குமா?
உதுத்துட்டு வந்து நிக்கிறியா? நிக்காத இங்கதான் நீ.
ஒரு நாரத மகரிஷி விவரம் கேட்கிறவான்னு பாட்டு பாடுறேன், பதில் பாட்டு பாடு, அது உன் திறமையை பொறுத்தது. எவ்வளவு சவடா இருந்தா ஒரு நாரத மகரிஷியை பார்த்து என்கிட்ட கேட்கறவங்க நீங்க என்ன பெரிய ஆளான்னு கேப்ப? இப்ப மூக்கு ஓட விட்டு நிக்கிறியா?
நீங்க ஆளான்னு கேட்டீங்க, அதுக்காக அப்ப நீங்க பெரிய ஆளான்னு கேட்டேன்.
இந்த அசிங்கம் உனக்கு தேவையா?
என்ன சரிங்களா?
பேச்சுக்கு பேச்சு யார் வேணா கேட்கலாமா? ஆனா விவரத்தை பேசி காட்டணும். உன்னால முடியல, மரியாதையா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஓடி போயிரு.
சரி விடு, சரி விடுங்க, இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
பாவம்னு உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறேன்.
நீங்க ஆளான்னு கேட்ட கோபத்துல நீங்க என்ன பெரிய ஆளான்னு கேட்டுட்டேன். சரி விடுங்க, நிரூபிச்சிட்டீங்களா? நீங்க பெரிய ஆள் நிரூபிச்சிட்டீங்களா?
தோல்வி ஒத்துக்கிட்டீங்களா?
அதோட பேச்ச விடுங்க, பேச்ச விடுங்க.
பாட்டை பாடு. முடியல ஆளை மண்டை.
ஞான நிலைத்தான் அப்படின்னு பாடுறதுக்கு முன்னாடி சாமிங்க வாங்க.
ஏன் அந்த பாட்டு பாட உன் வாய் என்ன கோணிக்கிட்டு போயிருச்சா?
இல்ல அந்த பாட்டு பாடுறது கூட ஒரு சின்ன சந்தேகம்.
இருமா, பாட்டு மொத்தம் 2 வரி.
ஆமா,
ஏன் 2 வரியை பாடி 1000 கேள்வி கேளு.
இல்ல இல்ல, பாடுறதுக்கு முன்னாடி தான் ஒரு சின்ன சந்தேகம் உங்கள்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் பாடலாமேன்ட்டு.
சரி, அப்படி என்ன சொன்னீங்க? இப்ப ராமாயணமா மகாபாரதமா 18 புராணமா இத என்ன நீங்க இப்ப
சரி சுவாமி, இல்ல அப்படி கிடையாது, அதெல்லாம் கிடையாது, சின்ன விஷயம் தான், உங்களை பத்தின விஷயம் தான்.
கேளு. எதா நான் கேளு.
எங்க இருந்து வர்றீங்க? எங்க இருந்து வர்றீங்க?
மேலோகத்திலிருந்து.
உங்க பேர் என்ன?
ஏன் அவன் பேர் தெரியாம அங்கிருந்து கிளம்பி இந்த பக்கடி மாட்டிட்டு
ஏன் இப்ப நீங்க தான் கேட்டீங்க 18 புராணம் தெரியாம கூட வந்துருப்பாங்க. நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்லணும் பட்டு பட்டுன்னு, அது மாதிரி பதில் சொல்லுங்க.
என்ன தெரியும் உனக்கு இப்ப?
உங்க பேர் என்ன?
நாரத மகரிஷி.
தேவலோகத்துல இருந்து வர்றீங்க.
ஆமா
தேவலோகத்துல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குல்ல.
இருக்கு.
இந்த மொத்த வேலைக்கு ஒரே ஆள் அதிபதினா யாரோ சொல்லுவீங்க?
இது
மொத்த தொழிலுக்கும் ஒரே ஆள் அதிபதினா யாரோ சொல்லுவீங்க?
முத்தொழிலுக்கு முதல்வனா அது எம்பெருமான சிவபெருமான சொல்றான்.
சிவபெருமான் தானே ஐந்தொழிலுக்கு அதிபதியா இருந்தார்.
சிவனுக்கு வேலை அழிக்கிறது, பிரம்மனுக்கு வேலை படைக்கிறது, மகாவிஷ்ணுவை காக்கிறது. ஆனா இது எல்லாம் கொடுத்தது யாரு?
யாரு? சிவபெருமான் தான் கொடுத்தாரு.
சிவன் தான். அப்ப அவர் தான் முதல் முதல் கடவுளாக விளங்கக்கூடியவர்.
காக்கக்கூடிய வேலை யாருக்கு கொடுத்தாரு? காக்கக்கூடிய வேலை யாருக்கு கொடுத்தாரு?
மகாவிஷ்ணுட பிரம்மன்ட்ட அது அவர் தானே பாக்குறாரு.
படைக்கக்கூடிய வேலை யாருக்கு கொடுத்தாரு? அழிக்கக்கூடிய வேலை யாருக்கு கொடுத்தாரு? அழிக்கக்கூடிய வேலை அவளை பார்த்தாலும் இந்த வேலை என்னால பார்க்க முடியலப்பா, இந்த வேலையை நீ எடுத்துக்கன்னு சொல்லி ஒருத்தருக்கு கொடுத்தாருல.
பார்க்க முடியல பிரிச்சு கொடுத்தாரு.
பிரிச்சு அழிக்கிறதுனா உயிரை பிடிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அழிக்கிறத எல்லாம் அழிக்கிறத.
ஆமா,
ஒரு பொருளை அழிப்பது, ஒரு உடலை அழிப்பது, உயிரை அழிப்பது, உலகத்தை ஊழி காலத்தை அழிக்கக்கூடிய வேலையை சிவன் வச்சுக்கிட்டு உயிரை பிடிக்கிற வேலையை யமதர்மன் கொடுத்தாரு.
யமதர்மன் கொடுத்தாருல.
ஆமா,
யம தர்மனுக்குன்னு ஒரு இடம் இருக்கு தெரியுமா?
ஏன் அவர் மட்டும் தெருவுல அவரை பாரு, ஆளை பாரு.
இல்ல அவருக்குன்னு ஒரு இடம் இருக்கு தெரியும். தெரியுமான்னு கேட்டா பதில மட்டும் சொல்லுங்க.
சரி, நான் உன்னைய கேட்கிறேன், சிவனுக்கு இடம் இருக்கு தெரியுமா?
ஆமா, கைலாயம், சத்தியலோகம்.
என்ன பெருமாளுக்கு? என் காதுல பூசுத பாக்குறியா மணி? நீ சொல்றதுக்கெல்லாம் ஈடு போடுவாளா?
பிரம்மா, பிரம்மாவுக்கு தானே கேட்டீங்க, பெருமாள்னு கேட்டீங்கன்னா பிரம்மானு காதுல விழுந்துச்சு, அதனால சொன்னேன்.
பெருமாள் பெருமாளுக்கு நான் பெருமாளுக்கு சொல்லி நீ
பெருமாளுக்கு வைகுண்டம்ங்கிற ஒரு இடம் இருக்கு.
பிரம்மனுக்கு சத்தியலோகம் இருக்குல்ல, அது மாதிரி யமனுக்கு யமலோகம் என்ற யமபட்டணம் இருக்கிறது.
ஆமா ஆமா, யமலோகம்ங்கிற யமபட்டணம் இருக்குல்ல.
ஆமா,
இந்த யமலோகம்ங்கிற யமபட்டணத்துக்கு யமனுடைய அனுமதி இல்லாம சிவபெருமான் உள்ள போக முடியுமா?
யார கேக்குற?
சிவபெருமானை கேட்கிறேன், உங்களை தான் கேட்கிறேன்.
இல்லம்மா, யாரு போக முடியுமான்னு கேக்குற.
இல்ல சிவபெருமான் உள்ள போக முடியுமான்னு கேட்கிறேன்.
போக முடியாது.
ஏன் போக முடியாது?
இது அவருடைய தன்மை, அவருடைய பெருமை, போக முடியாது.
இல்ல அதான் என்ன தன்மைன்னு கேட்கிறேன். ஏன் சிவபெருமான் தானே இந்த வேலையை கொடுத்தாரு? என் வேலை கொடுத்த வேலைக்கார வீட்டுக்கு அவர் போக கூடாதா?
வேலை கொடுக்கிறாரு கொடுக்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் யமனுடைய தன்மை என்ன? அவர் யார் யார் உயிரை எப்ப பிடிக்கணும்னு அவர் தான் கணக்கு வச்சிருப்பாரு. அந்த விஷயம் சிவனுக்கு கூட தெரியக்கூடாது. அப்ப என்ன பண்ணுவாராம் சிவபெருமான் யமதர்மட்ட அனுமதி வாங்கி தான் உள்ள போய் பார்க்கணும்.
யாருக்கிட்ட யார் அனுமதி வாங்கணும்?
சிவபெருமான் இருக்காருலமா, அவர் யமதர்மட்ட அனுமதி வாங்கிதாமா போய் பார்க்கணும்.
அம்மா, அப்ப ஐந்தொழிலுக்கு அதிபதியான சிவபெருமானே யமனுக்கிட்ட அனுமதி வாங்கித்தானே உள்ள போறாரு.
ஆமா,
சிவனை விட நீங்க பெரியாரா?
யாரை விட?
இல்ல சிவனை விட நீங்க பெரியாரான்னு கேட்டேன்.
ஏமா அவர் பரம்பொருள்மா, நான் அவரோட சின்னாளுமா?
அவரை விட நீங்க, அவரை விட நீங்க சின்ன ஆளு தானே.
சின்னாளு சின்னாளு. அதுக்கு
அப்ப ஏன் என்கிட்ட அனுமதி கேட்டு பாட்டு பாடக்கூடாது?
ஏய் என்னையா நடக்குறீங்க? எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லி நான் பேர் வாங்கி வச்சிருக்கேன், இந்த புள்ள பொட்டுன்னு போட்டு உடச்சு முடிச்சியா?
என்ன?
ஏமா சிவனை விட நான் சின்னாளுதாமா, அதுக்கு எதுக்கு?
ஆமா, அதனால நீங்களே சின்ன ஆளுன்ட்டீங்க. அப்ப ஏன் என்கிட்ட அனுமதி கேட்டு பாடக்கூடாது?
ஓ அப்ப சின்னாள இரு இரு இரு, உன் சமடாளுக்கு பேசாத.
அனுமதி கேட்டு பாட்டு பாடுங்க, அப்புறமா நான் பதில் பாட்டு பாடுறேன். என்ன?
எத்தனை காரணம், உலகம், புராணம், இதிகாசம், தாப்பியம், எத்தனை காரணம் சொல்லி உன்னை விட பெரிய ஆள் நான் நிரூபிச்சேன். சும்மா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு சொல்லிவிட்டு உன்னை நான் மணி கேட்கிறேனா?
சரி விடுங்க, இதை விடுங்க, இதை கூட நீங்க பெரிய விஷயமா எடுத்துக்கலாம்னு பரவாயில்ல. மகாவிஷ்ணுக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொன்னேன்னு, அது என்ன இடம்?
ஆமா, இது வைகுந்தம்.
வைகுண்டம்னு ஒரு இடம். அதே வைகுண்டத்துக்குள்ள மகாலட்சுமிக்குன்னு ஒரு இடம் இருக்கு தெரியுமா?
ஆமா, இது மகாலட்சுமி அந்த புறம் தனியாக இருக்கிறது.
என்ன இடம்? மகாலட்சுமியுடைய அந்தபுரம். இந்த மகாலட்சுமியுடைய அந்தபுரத்துக்கு லட்சுமியுடைய அனுமதி இல்லாம ஜெயமாதேவி உள்ள வர முடியுமா?
ஆமாமா, ஜெயமாதவன் பேர் சொல்றது நானாகியா?
ஏன் ஏன் ஜெயமாதவன் பேரை சொன்னா உங்களுக்கு ஏன் கோபம் வருது?
ஜெயமாதவன் பேர் சொல்ற சொல்லாத.
ஏன் சொல்லக்கூடாது?
திருமால்னு சொல்லு, இல்ல பெருமாள் சொல்லு. எத்தனை பேர் இருக்குல்ல?
மகாவிஷ்ணுக்கு ஜெயமாதவன் ஒரு பேர் இருக்கா இல்லையா?
இருக்குமா?
இருக்குல்ல.
ஆமா.
அந்த பேரை சொன்னா உங்களுக்கு ஏன் கோபம் வருதுன்னு கேக்குறேன்.
அப்ப ஜெயமாதவன் பேர் யாருக்கு இருக்குன்னு உனக்கு தெரியாது.
சத்தியமா அந்த பேர் யாரு வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
பொய் சத்தியம் பண்ணாத, தத்திரியம். ஜெயமாதவன் பேர் யாருக்குன்னு தெரியாது.
தெரியும் மகாவிஷ்ணுக்கு இருக்கு அது தெரியும், வேற யாருக்கு அந்த பேர் இருக்கான்னு எனக்கு தெரியாதுங்க.
சரி விடு விடு, ஜெயமாதவன் சொல்லி தப்பு இல்லை, விடு.
அப்ப மகாலட்சுமியோட அனுமதி இல்லாம மகாவிஷ்ணு உள்ள போக முடியுமா?
முடியாது முடியாது.
ஏன் முடியாது? ஏங்க கட்டின புருஷன் பொண்டாட்டியில அந்த புறத்துக்கு போறதுக்கு ஏங்க போக முடியாது?
கட்டின புருஷனோட பெத்தா போனா அவருக்கு பிறந்த பிள்ளையோ அனுமதி கட்டின புருஷனாகவே இருந்தாலும் கூட அனுமதி வாங்காம உள்ள போக முடியாதுமா?
யாருக்கிட்ட அனுமதி வாங்கணும்?
யார்கிட்ட அனுமதி வாங்கணுமா? அந்த புருஷன் சொந்தக்காரி யாருமா? மகாலட்சுமி இல்லையா?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி அனுமதி வாங்காம மகாவிஷ்ணு உள்ள போக முடியாது.
மகாவிஷ்ணு அனுமதி வாங்கித்தானே இங்க உள்ள போறாரு.
ஆமா,
மகாவிஷ்ணுவோட நீங்க பெரியாளா?
மகாவிஷ்ணுவோட நான் அனுதினமும் சொல்ற மந்திரம் என்ன மந்திரம்?
நீங்க பெரியாளான்னு கேக்குறேன். ஓம் நமோ நாராயணா.
அதானே சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா.
அப்ப நான் கும்பிடுற சாமியே அவதாமா, பின்ன அவரை கூட நீங்க பெரிய ஆளு கேக்குற?
அப்ப அவரை கூட நீங்க சின்ன ஆளு தானே.
சின்ன ஆளுதான், சின்ன ஆளுதான்.
அப்ப ஏன் என்கிட்ட அனுமதி கேட்டு பாட்டு பாடக்கூடாது? அனுமதி கேட்டு பாட்டு பாடுங்க, அப்புறமா நான் பதில் பாட்டு பாடுறேன்.
ஆனா வாய் கொழுப்புன்றதை விட உனக்கு ஆண்டவன் நிறைய திறமையை கொடுத்திருக்கேன், அதை என்னால மறுக்க முடியாது.
ம்
ஏன் தெரியுமா? நான் கூட சும்மா ஏ வள்ளி நான் பெரியாள், ஏ அனுமதி வாங்கு அப்படின்னு குதிப்பேன் நினைச்சேன்.
ம்
ஆனா அப்படி இல்லாம பரவாயில்ல, ஏன் சிவபெருமான் அனுமதி வாங்குறாருல நீங்க வாங்கினா என்ன, பெருமாள் அனுமதி வாங்குறாருல நீங்க வாங்கினா என்ன அப்படின்னு நியாயமா சொல்லியிருக்க.
ம் ஒண்ணு அனுமதி வாங்கி என்கிட்ட பாட்டை பாடுங்க, இல்லைன்னா என் காலில் உளுந்து மன்னிப்பு கேட்டு உள்ள போங்க.
இரண்டா காலம் வெட்டி கூட்டத்தை தூக்கி எரிச்சு போயிருவேன்.
ஏன்
சரி, ஏதோ நேரம் ஆயிருச்சு, கதையை சுருக்குவோமே அப்படின்னு கொஞ்சம் விரைவா பாட்டு பாடினதுக்கு என்ன ஆட்டம் போடுற?
ஏன் நீங்க ஆட்டுனீங்க அப்போலாம் உங்களுக்கு ஒண்ணும் தோணலையோ?
சரி விடுமா, உன்ட அனுமதி வாங்காம நான் பாட்டு பண்ண தப்புதான், என்னை மன்னிச்சுக்க.
அப்படி மன்னிப்பு கேட்கணும், அந்த பயம் இருக்கணும்.
அப்படி மன்னிப்பு கேட்கிற மாதிரி நீ கனவு கண்ட,
கை தட்டுங்க, கையை தட்டுங்க. அப்ப அவர் நாரதர் தானா மன்னிப்பு கேட்கறான்னா எவ்வளவு பெரிய விஷயம். ஊரே ஏன் பக்கம்
அப்படி நீ மன்னிப்பு கேட்கிற மாதிரி கனவு கனவு கண்டனா முழிச்சுக்கன்னு சொல்ல வந்தேன்.
ஏன்
ஏன்னா அவன் வாழ்க்கையில ஜென்மத்துக்கு அப்படி. ஹலோ அவுட்டரே போயிட்டு இருக்கேன், யாராச்சும் இன்னராச்சும் ஏத்துங்க, நல்லா தான் இருந்துச்சு, தம்பியும் போயிட்டாங்க. நான் என்ட்ரன்ஸ் வரும்போது நல்லா இருந்துச்சு, அதுக்காக சொல்றேன். ஹலோ ஹலோ அதை மட்டும் கொஞ்சம் ஹலோ போதும், அப்படியே விட்டுருங்க. என்ன தர்க்க மாட்ட நேரம் தானே, இது கொஞ்சம் நல்லா இருந்தா நல்லா இருக்கும். அப்ப நீ உன்னுடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்தது. அவர் வாங்குறாரு இவர் வாங்குறாரு, அதனால நீங்க வாங்கினா என்ன? புராணத்தின் அடிப்படையில் பேசுற பாத்தியா, உன் அறிவை நான் கண்டிப்பா பாராட்டுறேன்.
நியாயமா இருக்குல்ல?
ஆனா எனக்கு என்ன சந்தேகம்னா, இதெல்லாம் வச்சு கண்டிப்பா நீ பெரிய ஆளு, நான் சின்ன ஆளு நிரூபிச்சிட்டேன் பஞ்சாயத்துல.
என்ன? ஆமா
ஆனா இப்ப நான் என்ன கேட்கிறேன், சிவபெருமான் அனுமதி வாங்கி போறாரு, எங்க
ஆமா, யமபட்டணம் போறதுக்கு, யமனை பாக்குறதுக்கு போறாரு, அனுமதி வாங்கி உள்ள போறாரு.
யார பார்க்க போறாரா? அனுமதி வாங்கி போறாரா? எவ்வளவு நாள்
அது 60,000 ஆண்டுகள்.
அனுமதி தவம் ஏற்றி அனுமதி வாங்கி தானே சிவனே போறாரு.
ஆமா,
ஆனா அந்த யமலோகத்துக்கு அனுமதியே வாங்காம யாரு போவா?
அனுமதியே வாங்காம நாரத மகரிஷி நீங்க போலாம், நாரத மகரிஷி நீங்க போகலாம்.
மறுபடியும் சொல்லு. அப்ப சிவபெருமான் அனுமதி வாங்கி போற அந்த யமலோகத்துக்கு அனுமதி வாங்காம யாரு போவா?
நாரத மகரிஷி நீங்க போலாம்,
யாரு போலாம்?
நீங்க தான் போகலாம் யமனை பாக்குறதுக்கு.
யார பார்க்க? யாரு போக முடியாது? சிவன் போக முடியாது.
சிவன் போக முடியாது.
அப்ப சிவனே போக முடியாத இடத்துக்கு யாரு போறா?
நாரத மகரிஷி நீங்க போறீங்க, போறீங்க யமலோகத்துக்கு.
போறனா எந்த லோகத்துக்கு? அப்ப நீ என்ன யமனோட பெரியாளா?
யமனோட நான் எப்படிங்க பெரிய ஆளாக முடியும்?
அப்புறம் என்னத்துக்கு நான் உன்ட்ட அனுமதி வாங்கணும்?
யமனோட நான் ரொம்ப சின்ன பிள்ளைங்க.
அவசியமே கிடையாது. அதை கூட விடு. அப்ப ரெண்டாவது சொன்னீங்க மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணுவோட மகாலட்சுமியோட அந்த புறத்துக்கு போறதுக்கு.
மகாவிஷ்ணு அனுமதி வாங்கி போறாரு.
ஆமா, மகாலட்சுமியை பார்க்க, மகாலட்சுமியை பார்க்க.
யார பார்க்க? யார பார்க்க? ஆனா அந்த மகாலட்சுமியை பார்ப்பதற்கு அனுமதியை வாங்காம நேரா ஒருத்தர் போவாரு, யார் தெரியுமா?
ம் ம் அது நீங்க தான்
நீங்கன்னா நான் உங்க ஒப்பனா? நானு பேரை சொல்லுமா?
நாரத மகர்ஷி, நீங்க தான்.
அப்ப மகா கட்டுன மனைவியை பார்க்க போவதற்கு மகாவிஷ்ணு அனுமதி வாங்குகிறார். யாரை பார்க்க? மகாலட்சுமி பார்க்க. ஆனா அந்த மகாலட்சுமி பார்க்க அனுமதி வாங்காம யாரு போவா?
நாரத மகர்ஷி நீங்க தான் போவீங்க.
அப்ப நீ என்ன மகாலட்சுமியோட பெரிய ஆளா நீ?
மகாலட்சுமிங்கிறவங்களோட நம்ம பெரிய ஆளாக முடியுமா? அவங்களோட ரொம்ப சின்ன பிள்ளைங்க நானு.
அப்புறம் என்ன இதுக்கு நான் உன்ட்ட அனுமதி வாங்கணும்? எதுக்குமா வாங்கணும்? அந்த லட்சுமியை நான் மதிக்க மாட்டேன், இந்த லட்சுமியை மதிச்சு ஆத்தா நான் பாட்டு போறேன், ஆத்தா எனக்கு ஒரு அனுமதி கொடு, ஆத்தா கெஞ்சி நிப்பாங்களா?
பாருங்க, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
வேலையை பாருமா.
என்ன ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், மேடையில் நிக்கும் போது என்னை வள்ளியா நினைச்சு பேசுனீங்கன்னா கதை கதையா இருக்கும்.
என்ன
இல்ல என்னை லட்சுமியா நினைச்சு பேசுனீங்கன்னா கதை வேற மாதிரி மாறி போகும்.
அதே நீ உன்னை கண்ணாடியை பார்த்து சொல்லிக்க.
என்ன சரிங்களா? இருங்க, அந்த லட்சுமியை நான் மதிக்க மாட்டேன், இந்த லட்சுமியை நான் மதிக்க போறேன் அப்படின்னா இப்பதான் தெரியுது. நீங்க என்னை வள்ளியா நினைச்சிருந்தா கதையை முறையா நடத்திருப்பீங்க.
சரி,
என்னைய லட்சுமியா நினைச்சிருந்தா இதுகிட்டலாம் என்ன அனுமதி வாங்கி நம்ம பாட்டு பாடுறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள.
யாரு நீ?
ஆனா உங்களை ஒரு வகையில நான் பாராட்டுறேன்.
ஏமா
ஏன்னா நான் சொன்ன கதையவே அப்படியே எனக்கே திருப்பி விடுறீங்க பாருங்க. நீங்க ரொம்ப பயங்கரமான ஆளா தான் இருப்பீங்க உங்களுக்கு.
அது கடந்து போகுது. யார் இப்ப என்ன சொன்னீங்க? யார் லட்சுமி? லட்சுமி யாரு சொன்னீங்க?
லட்சுமின்னு ஒரு பேர் தெரியாதா?
ஆமா, யாருக்கு? மகாலட்சுமி தானே.
லட்சுமிங்கிற பேர் வேற யாருக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது.
கருமா, அந்த பேர் யாருக்குமாப்பா? உன் பேர் வள்ளி தானமா?
இப்ப உண்மையிலே லட்சுமிங்கிற பேர் யாருக்கு இருக்குன்னு தெரியாது.
சத்தியமா தெரியாது. நீ சத்தியமா
பொய் சத்தியம் பண்ணாதீங்க, தெய்வம் துடியான தெய்வம்.
ஏன் நீ சத்தியம் பண்ணி ஜெயமாதவன் யாருன்னு தெரியாது.
சத்தியமா எனக்கும் தெரியாது.
எனக்கு தெரியாது லட்சுமி யாருன்னு எனக்கு தெரியாது. நான் சொன்னது மகாலட்சுமி அந்த கதையை வச்சு
நான் சொன்னது ஜெயமாதனுடைய அந்த கதையை வச்சுதான் நான் சொன்னேன்.
அதோட நிப்பாட்டிக்க. அப்ப இப்ப நான் அதான் சொல்றேன் உனக்கு, எதிர நிக்கிறது நாரதர், நாரதருக்கு பாட்டு பாட பாரு, சரியா? ஜெயமாதவன் தானே, ஜெயமாதவன் அப்படின்னு நினைக்காத.
சரி விடுங்க, பிரச்சனை விடுங்க. கதை பாட்டை பாடிடுவோம், அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை பேசிக்குவோம்.
ஆமா, நான் முக்கால் மணி நேரம் கழிச்சு பாரு, ரொம்ப இடிச்சு நடக்கும்.
என்ன இருந்தாலும் கதை பாட்டை நான் பாடிதான்.
பாடி தொலை.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நடுமலை நாடு என்பார் பூமி.
யார வணங்குற நீ?
முருகப்பெருமான
உன்னுடைய அப்பா
நம்பி தலைவர்
அப்படியா? சரி, முருகனுடைய அப்பா சிவனை வணங்குற யாரு சொல்றோம்?
சிவபெருமான். 63 நாயன்மார்கள் அடியார்கள்.
எத்தனை பேரு?
63 பேர்.
எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள்?
60 ஆண்கள் 3 பெண்கள்.
அப்படியா? 3 பெண்கள் யாரு தெரியுமா?
3 பெண்களா? காரைக்காலம்மையார், இசைஞானியார், மங்கையர்கரசியார்.
சிவனை மிஞ்சின தெய்வம் யாரும் கிடையாது.
ஆமா,
ஆனா பாருங்க, சிவனாலே முடியல சூரனை அழிப்பதற்கு. ஆனா சூரனை அழிச்சு காட்டினார் யாரு?
அதான் முருகப்பெருமானார்.
எப்படி அழிச்சு காட்டினாரு?
சூரபதுமனை மாமரமாக மாறி நிற்க இருகூறாக பிளந்து ஒன்று சேவலாக ஒன்று மயிலாக மாற்றி வச்சுக்கிட்டாரு.
அப்ப ஆரம்பத்துல சூரன் தனியா பதுமன் தனியா இருந்தோட இப்ப நியாயம் சூரன் தனியா பிரிச்சாச்சு.
ஆமா,
அப்ப அந்த சம்பவத்தை செய்தது யாருன்னா முருகப்பெருமான். இந்த கதை படிச்சிருக்கியா நீ? இப்ப இதை பத்தி ஒண்ணு கேட்கிறேனே.
படிச்சிருக்கேன், கேளுங்க.
அங்கே வராபரனாக நின்றான் சூரன்.
முருகி அழிச்சாரு.
ஆமா,
அப்ப எங்க அவன் உயிர் இருந்தது?
அந்த மாமரமாக மாறி நின்ற மரத்துக்குள்ளதான் இருந்தது.
கொஞ்சம் வித்தியாசப்படுத்துவோமே.
என்ன?
உயிர் அங்க இருந்து அங்கேதான் அடிச்சு கொள்ள முடியும்.
ஆமா,
ஆனா பாருங்க, அடிச்சது எங்கேயோ, ஆனா செத்தது வேற எங்கேயோ.
அடிச்சது ஒரு இடத்துல, செத்தது ஒரு இடத்துல.
செத்தது ஒரு இடத்துல சொல்லு பாப்போம்.
அது நியாயமான விஷயம் தானே.
உன் அறிவுக்கு ஒரு வேலை.
ஒரு இடம்
நான் இன்ன கதையும் சொல்லல, சுருக்கம் கேள்வி மட்டும் கேட்டிருக்கேன். எங்க உன் அறிவுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லு பாப்போம்.
ஏன்னா அடிபட்டது ஒரு இடத்துல, உயிர் போனது ஒரு இடத்துலனா அது நியாயமான விஷயம் தான். ஒரு இடத்துல அடிபட்டு இருப்போம், உயிரை காப்பாத்துறதுக்காக இன்னொரு இடத்துல கூட்டிட்டு போவோம். போற வழியில உயிர் போறதும் இருக்குல்ல. அப்ப அடிபட்டது ஒரு இடத்துல, உயிர் போறது ஒரு இடத்துல இருக்குல்ல.
அப்ப நீ சொல்றது வந்து குத்துயிர் கொள்ளையிருமா ஒரு இடத்துக்கு உயிர் காப்பாத்தி போய் ஒரு இடத்துல சாகுற சொல்ற.
உயிர் போறது இயற்கை தானேங்க. அது எந்த இடத்துல போனா, அடிபட்ட இடத்துல போனா இல்ல இன்னொரு இடத்துக்கு போய் மாறி போனது உயிர் போனா என்ன?
அதுக்கு தான் கேட்கிறேன், கேள்வி புரிஞ்சுச்சாமா முதல்ல உனக்கு?
கேள்வி புரிஞ்சனால தானே பதில் பேசிக்கிறீங்க.
புரிஞ்சா இப்படி பதில் வராதே.
ஏன் நீங்க அப்படி என்ன கேள்வி கேட்டு நான் புரியாம பதில் சொல்லிட்டேன்?
அடிச்சது ஒரு இடத்துல, செத்தது ஒரு இடத்துலனா அடி ஒரு இடத்துல அடிபட்டு அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போய் சாகுறது கிடையாது. எங்க இப்ப நம்ம நிக்கிறவன் என்ன ஊர் இது?
ஆமா, பேயால்.
பேயார். பக்கத்துல கிளிக்குடி ஊர் இருக்கு தெரியுமா?
ஆமா
இப்ப பேயார்ல அடிச்சா பேயார்ல சாகணும், கிளிக்குடியில அடிச்சா கிளிக்குடியில சாகணும்.
ஆமா, கிளி கூட சாகும்.
ஆனா கிளிக்குடியில அடிச்சு பேயார்ல சாக முடியுமா?
அது எப்படி சாக முடியுமா?
இப்ப என் கேள்வி புரியுதா?
புரியுது.
அப்ப அதே என் கேள்வி, அடிச்சது ஒரு இடமா இருக்கணும், ஆனா செத்தது இன்னொரு இடமா இருக்கணும்.
அப்படி கேக்குறீங்களா கேள்விய?
இல்ல இப்ப எனக்கு ஒரு கேள்வி புரிஞ்சா புரியலையா?
கேள்வி புரியுது. இது எந்த கதையில வருதுன்னு சொல்லுங்க, பதில சொல்றேன்.
என்னம்மா கேட்ட?
எந்த கதையில வருதுன்னு சொல்லுங்க, பதில சொல்றேன்.
என்னம்மா கேட்ட?
எந்த கதையில வருது அதுக்கு பதில சொல்றேன்னு.
எதுக்கு நான் கதையை சொல்றேன்? கதை, பேரு, சம்பவம், சரித்திரம், நாள், தேதி, நேரம் எல்லாம் நானே சொல்றேன். நீ நோகாம சம்பளத்தை வாங்கிட்டு போ.
இதுவும் நல்லா இருக்கே.
ஆளை பாருங்க, கேள்வி இதுதான், நீ தான் பதில் சொல்லணும்.
இல்ல இல்ல, நீங்க கேள்வி கேக்குறீங்க, நீங்க கேள்வி கேளுங்க, நான் தவறுன்னு சொல்ல வரல.
இப்ப என்ன கதை? அப்புறம்
நல்லா கேளுங்க. ஒரு கதையை சொல்லி பொதுவா பேசுறது எப்படி பேசுவாங்க? அப்ப ராமாயணத்துல இப்படி ஒரு விஷயம் இருக்கு உனக்கு தெரியுமாமா அப்படின்னு கேட்டா பதில் சொல்லலாம்.
சரி,
மகாபாரதத்துல இப்படி ஒரு விஷயம் இருக்கு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா பதில் சொல்லலாம். இல்ல 18 புராணத்துல இருந்து எந்த புராணத்துல இருந்து கேட்டாலும் நம்ம பதில் சொல்லலாம்.
ஏறு
சும்மா மொட்டத்திலே குட்டை எழுதுற மாதிரி அடிச்சது ஒரு இடத்துல, உயிர் போன ஒரு இடத்துல பதில் சொல்லலாம்.
எனக்கு எனக்கு நீ சட்டம் போடாத, இப்படித்தான் கேட்கணும், இன்ன விதமா கேட்கணும், இன்ன வகையா.
நான் சட்டம் போடல, நியாயத்தை பேசுறேன்.
ஏன் நீ? ஆமா, நீ ரொம்ப நியாயமான ஆளு இல்ல.
நீங்க ரொம்ப நியாயமா பேசிவிட்டீங்க.
என் கேள்வி நியாயமா தான் இருக்கு. சரி, இப்ப என்ன நியாயம் எல்லாம் கேட்டாங்க?
நான் என்ன நியாயம் இல்லாம பேசிவிட்டேன்? நான் கேட்டதுல கேள்வி கேட்டிருக்கீங்க, எந்த கதையில இருந்து கேட்டேன்.
ஆமாமா, இப்படி கேளுங்க அப்படி கேளுங்க சட்டம் ஒரே நேரம் ஒன்னும் புரிஞ்சு தொலையாது. சரியா? ஏற்கனவே சலசலன்னு தான் இருக்கு. சரி, நீ சேர்ந்து கூட கூட கட்டி கிடக்குற. கேள்வி என்ன கேட்கிற உன்னைய?
என்ன கேக்குறீங்க?
ஒரு இடத்துல அடிக்கணும், இன்னொரு இடத்துல சாகணும்ட்டேன். இதுக்கு இந்த கதையை சொல்லுங்க. ஏன் கதையை மட்டும் நான் சொல்றேன், மொத்த கதையை பண்ணி நான் சொல்லிட்டு போயிடுறேன். எனக்கு சட்டம் மட்டும் இப்படி கேளுங்க அப்படி கேளுங்க சொல்ற.
ஏங்க இல்ல நீங்களே நியாயத்தை சொல்லுங்க.
கதை இரு கொஞ்சம் அமைங்க. கேள்வி இதுதான். உனக்கு திறமை இருக்குல்ல, நீ படிச்சால் தானே, படிச்சிருக்கல, எதுல வேணும் சொல்லு.
படிச்சிருக்கேன்.
யார் உனக்கு வேணாம்னா?
என்னங்க புதுசா இருக்க ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு நீங்க எதுல இருந்து வேணாலும் பதில சொன்னீங்கன்னா எப்படி சொல்றது?
நீ படிச்சிருக்கையில என் கேள்விக்கு பொருத்தமா ஒரு பதில் இருந்தா அதை சொல்லு. யார் உனக்கு வேணாம்னா?
ஓ, நீங்க அப்படி அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு பொருத்தமா ஒரு கதையை சொல்லிட்டா நீங்க நியாயம்னு ஏத்துக்கிறீங்க.
இங்க பாரு, ஆனா அது என் கேள்விக்கு பொருத்தமா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
அப்படி பார்த்தா நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் ராமாயணத்துல இருக்க ஒரு விஷயம்.
சரி சொல்லு.
ஏன்னா
ராமாயணத்தை என் கேள்விக்கு பொருத்தமா இருந்தா ஏத்துக்கிறேன்.
ராமாயணத்துல
ஒரே விஷயம், யாரு இங்க மாடத்துல இருந்து தொப்புக்கடின்னு குடிக்கல, படிக்கிறேன் பேசுறான்.
கிடையாது கிடையாது, படிச்சு பேசுற விஷயம் தான்.
அப்படி என் கேள்விக்கு நீ நான் படிச்ச விஷயத்தை நீ படிச்சுன்னு சொன்னீங்கன்னா சந்தோஷம் தான், வாழ்த்துறேன் உன்னைய. ஆனா தப்பா சொன்ன வள்ளின்னு பகவானுடைய வாயை கிழிச்ச விடுவேன்.
இல்ல இல்ல, நீங்க தவறா இருந்தா மறுத்து பேசுங்க, அதை நான் ஏத்துக்கிறேன்.
சொல்லு பாப்போம்.
ஏன்னா ராமாயணத்துல இப்படி ஒரு கதை இருக்கு. ஏன்னா ராவணனாகப்பட்டவன் சீதையை இலங்கைக்கு தூக்கிட்டு போறாரு. அப்ப ராமனாகப்பட்டவர் வானர கூட்டங்களை வச்சு
இரு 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 இரு.
இல்ல புரியல.
உங்க அண்ணன் சொன்னாரு, என்னங்க பேசுறீங்க, என் தங்கச்சியில பேசுங்க. இதிகாச புராணத்தை அப்படி நச்சு நச்சுன்னு. இதே நீ இதிகாசம் படிச்ச லட்சணமா?
பத்தாங்க பதிலே சொல்ல ஆரம்பிக்கிறேன், அதுங்காட்டி நிப்பாட்டி போட்டு இதான் படிச்சேன்.
பதில் சொல்ல ஆரம்பிச்சுட்ட. சரி, முழுசா சொல்லலாம்னு தப்பு கிடையாது. எந்த பதில் நீ சொல்ல போற?
இல்லைங்க, ராவணன் மேல ராமன் வந்து பானத்தை தொடுத்தானா?
இல்ல, இப்ப நீ ராவண கதையை தான் நீ சொல்ல போற.
சண்டை. ஆமா,
அந்த கதையத்தை நீ சொல்ல போறேன்னா சொல்லாத. நீ தப்பான பதில் 1.5 மணி நேரத்துக்கு சொல்லுவ, நான் ஈடு போட்டு நிக்கணுமா?
நீங்க கேட்டதுக்கு பொருத்தமா ஒரு பதிலை கேட்டீங்க, அதுக்கு தான் நான் சொல்ல வரேன்.
இது பொருந்தாத பதில். எப்படி இதை சொல்லுவ?
எப்படி எப்படி பொருந்தாத பதில் இருக்கு?
எப்படி நீ
ஏங்க, ராவணன் மேல ராமன் பானத்தை தொடுக்கிறேன், அவன் சாகவே கிடையாது. அப்பதான் பக்கத்துல விபீஷணன் என்ன சொல்றேன், ஏண்டா ராமா எங்க அண்ணனை ஒரேடியா கொன்று, அவன் குத்துயிருமா கொலையுருமா வழியால துடிச்சுக்கிட்டு இருக்கேன்.